கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் உடம்புல இருந்துன்னு என்னை மதிக்கலை, நான் அப்புறமா என்ன ஆகுது? நான் வந்ததே உடம்பு வச்சுருந்தான், நான் பேசுறது உடம்பை பார்த்து தான். அதை மதிக்காமல் அதை மதித்து தான் அதுக்கிட்டேருந்து நம்ம கற்றுக்கணும். இது பேர் மெய். உடம்பு பேர் என்ன? மெய். அப்புறமா எந்த எதுக்கு தொண்டனா தான் அவன்? மெய் தொண்டர்னா உடம்புக்கு தான் தொண்டு செய்யணும். சாப்பிட்றதுன்னாவே மெய்க்கு தொண்டு செய்யறது தான். தூங்குறதுனாவே மெய்க்கு தொண்டு செய்யறது தான். மெய் தொண்டர் அப்படின்னு சொன்னால் யார்? அவங்களாம் எனக்கு தெரியாது, எந்த பேர்லாம் கிடையாது. இந்த மெய்க்கு நீங்கள் செய்கிற தொண்டுக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப விசேஷம். நீங்கள் உங்களுக்கு ஊட்டிக்கிறீங்கல்ல, சாப்பிட்றீங்களே, அது பேர் ஊட்டிக்கிறது. கண்ணப்ப நாயனார் யாருக்கோ ஊட்டினார்லாம் இல்லை, அவருக்கு தான் ஊட்டிக்கினார். இவங்க என்னவோ நினச்சினுக்கிறானுங்க இந்த உடம்பு அசிங்கம் அப்படின்ட்டு. கிடையாது, கடவுள் நமக்கு கொடுத்த வரம். இது இல்லைன்னா நம்ம இல்லை. நம்ம அடையாளப்படுறதே எங்கே அப்படின்னா இந்த உடம்பை வச்சு தான். என்ன மனம் நமக்கு வலி வலிமையானதாக இருந்தாலும் நம்ம எதை வச்சு தான் அடையாளம் படுறான்? ஊரில் இருக்கிற புறம்போக்கு முள்ள மாதிரி எதனா பேசி நிற்பான்.
சூப்பர்.
நீ கேட்டு என்ன பண்ண முடியாது. ஆமாம், அவனுக்கு என்ன தெரியுமா, அதான் பேச முடியும் அவனுக்கு. உடம்பு குப்பைன்னா ஒருத்தன் கேட்டுனுக்கிறான்னா அவன் குப்பை தானே. எனக்கு நான் கண்டித்தானே வாயில மூத்திரம் மேய்ஞ்சிட்டு வந்திருப்பேன். ஆமாம், குப்பை இல்லை இல்லை குப்பை தானே அது.
இல்ல அதுல தகராறு ஆகி போச்சு. மக்கள் என்ன குரூப்லேயே சேர்க்க முடியாதுன்ட்டாங்க. நான் தகராறு பண்ணிட்டு தான் வெளியே வந்தேன்.
இல்லை, அதெல்லாம் மேட்ரு கிடையாது. நான் நான் ஆனந்த வாழ்விலே சொல்லுவேன், ஒருவன் உடம்பு நான் இல்லைன்னு சொல்கிறான்னா அவன் மேலே மூத்திரம் மேய்ஞ்சா என்ன பண்ணுவான்? நம்ம தான் உடம்பு மேலே, உடம்பு தான் அவன் இல்லையே, அவன் மேலே அவன் மேலே பேஞ்சான், அப்புறமா என்ன?
என்ன குரூப்லேயே சேர்க்க முடியாதுன்ட்டாங்க. ஏன் அப்படின்னா ஐயோ இவன் சேர்த்தா பார்த்தா சும்மா இருக்க மாட்டான்டா.
அது உங்க உங்கள் பிரச்சனை. இல்லை இல்லை, மெய் ரொம்ப விசேஷம். இந்த மெய் ரொம்ப விசேஷம். வெறும் சாப்பிட்டு தூங்கி இந்த உலக இன்பத்தை மட்டும் அனுபவிக்கிறதுக்கு இந்த கடவுள் இந்த உடம்ப நமக்கு கொடுக்கல. நாய்க்கு இல்லாத அறிவு இதுக்கு ஏன் கொடுத்துருக்குதுன்னா, இதுக்குள்ள வாழ்ந்துன்னு இருக்கிற கடவுளை நீங்கள் உணர முடியும். மூன்றாவது கண் விழிப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது, அது நீங்கள் உணர முடியும். நெற்றிக்கண் விழிப்பு உங்களால் உணர முடியும். ஆயிரம் தாமரை மலர் மலர்த்து உங்களால் உணர முடியும். தலையெல்லாம் இதெல்லாம் இந்த உடம்புல தான் நடக்குது. நாதத்தை இந்த உடம்புல தான் கேட்க முடியும். கடவுளை இந்த உடம்பு கொண்டு தான் பார்க்க முடியும். கண்ணால் பார்த்து, காதால் கேட்டு, மூக்கால் நுகர்ந்து, நாயால் நாகால் நாவால் சுவர் சுவைக்கிறது எல்லாமே எங்கே தான்? இந்த மெய்யில தான். இந்த மெய்க்கு தான் நீங்கள் தொண்டு செய்யணும். அதாவது உங்க மெய்க்கு, இன்னொரு மெய்க்கு இல்லை. எனக்கு மாலை போடுறதோ என் காலில் ஒருத்தோ விசேஷம் இல்லை. எதனால இதுக்கு விசேஷம்னா இது உன்னை உணர்ந்துருக்குது. அந்த மாதிரி நீ உணரணும். அப்ப நீ உணர்றதுக்கான வழி இது. ஸோ உங்களை மதிக்கணும். நீங்க உங்க உடம்பை மதி, உங்களை மதிக்கிறதுனா எங்க மதிப்பீங்க? மனசை எங்கேருந்து தேடி எடுத்து போய் எடுத்து வெளியே வைப்பீங்க? ஸோ உங்களை மதிக்கிறதுனாவே உங்க உடம்பை மதிக்கிறது தான். நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்தீங்கன்னா உங்கள் ம உங்கள் உடம்பை நீங்கள் ம புனிதமாக வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எங்கே போய் அடையலாம்? ஆ, இது தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, இந்த உடம்பு தான். தாய் சிறந்த கோயிலும் இல்லைன்னா என்னதான்? இந்த உடம்பு தான். தரித்திரனுக்கு இது புரியாது, திருடனுக்கு இது புரியாது, முள்ளமாரிக்கு இது புரியாது, முடிச்சவைக்கு இது புரியாது. புரியுதுங்களா? அவன் தாயின் வயிற்றுலேருந்து வந்ததே அந்த உடம்புனால தான். உடம்பு இல்லைன்னா அவன் ஆ அதனால் தாய் சிறந்த கோயில்னா வேற ஏதோ இல்லை, பெற்றவளை விட பெற்று நம்மளை பேணி பாதுகாத்துன்னு இந்த உடம்பு தான். இந்த உடம்பு இல்லைன்னா நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த உடம்பு இல்லைன்னா எங்கே சுகம்? இந்த உடம்புல தான். எங்கே திருப்தி? இந்த உடம்புல தான். எது உணர்ச்சி? உடம்புல தான். எல்லா இன்ப துன்பங்களையும் சுகங்களையும் எது அனுபவிக்குதே? இந்த உடம்புல தான். ஒரு நாள் இந்த உடம்பு வேலை செய்யலாம் போயிடும். இதில் இன்னொரு கூத்தெல்லாம் இருக்குது. ஒரு ஒரு முட்டாள் கூட்டம் என்ன பண்ணிதுன்னா, செத்து போன பணத்தை எடுத்து போய் பச்சு வச்சுட்டு உடம்பு குப்பைன்ட்டு அது கும்பிட்டுன்னு இருக்குது. குப்பைன்ற ஒரு உடம்புக்கு தான் இங்கே எல்லாத்துலேயும் நிறைய இடத்துல கோயில் கட்டி வச்சுக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் அது குப்பை இல்லை, அது உள்ளே இருந்தது விசேஷமானது. அதனால அது ஒரு பெருங்காயம் இருந்த டப்பா விசேஷமானது. அதனால ஒரு உன்னதமான ஒரு மனம் இருந்து ஒரு உடம்பு விசேஷமானது. அந்த வடிவத்தையே கொண்டாடிக்கிறான் நிறைய பேர். ஒரு பெரிய மகான்கள்னா யாருன்னு நீங்கள் கொண்டாடுறீங்க, ஒரு படம் போடுறீங்கன்னா உடம்பு தான் படம் வரைஞ்சி வச்சுக்கிறீங்க. அப்போ உடம்பு விசேஷம் இருந்தால் தான் என்ன பண்ணி வச்சுக்கிறான், கொண்டாடி இருக்கிறான். அதனால் உடம்பு ஒருத்தன் குப்பைன்னு சொல்கிறான்னா இந்த உலகத்துலேயே ஒரு கேடுகட்ட ஜந்து அதுவாக தான் இருக்கும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.